கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். சோம்பல் போக பொறாம போகிறதுக்கு இவ்வளோ கற்று கற்றுணும். சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி, டொய் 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 டொய். சோம்பல்னா என்ன? சோம்பல்னா என்ன? அப்புறமா பார்த்துக்கலாம், இதுதான் சோம்பல். சோம்பல்னா என்ன? அப்புறமா பார்த்துக்கலாம். எப்பறமா? அப்புறமா. சீரியல் போட்டாங்க சுமங்கலி போய் பார்க்க தேவையில்ல, அப்புறமா பார்த்துக்கலாம். ஸோ அது விட மாட்டோம். நேற்று குழம்பு ஃப்ரிட்ஜிலேருந்து சூடு பண்ணி கொடுத்துடலாம், என்ன இப்போ பிரச்சனை? அதுவும் வீணாக போகுது இல்லை, புதுசாக காய வர கற்பு. இன்னும் சில பேர்லாம் வீட்டுக்கு வர நேரம் பார்த்து புருஷன் புருஷன் ரெண்டு மணிக்கு தான் வருவான்னா வச்சிங்களேன், அப்போ தான் பாத்திரத்தெல்லாம் வச்சுக்கணும், வெண்டைக்காய் வச்சுன்னு அத்துன்னு நம்ம பார்த்து பக்குன்னோம். இந்த ஐடியாலஜின்னு பார்த்தீங்கன்னா அப்போ தான் ஆடுவாங்க, பார்த்துக்கிறீங்களா? ஐயோ ரொம்ப மோசமானவங்க. இன்னும் சில பேர்லாம் இருப்பாங்க, இருக்கிற வரைக்கும் இருப்பாங்க, வீட்டுக்காரன் வரும்போது தான் தொடர்பு தேத்துன்னு ஆட்டுவாங்க, பெருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி ஐடியாலஜிங்கெல்லாம் நிறைய இருக்கும். இந்த அது வந்து நல்லது கெட்டதுக்கெல்லாம் சொல்ல வரல. இப்போ சோம்பல் எங்கேருந்து வந்தது, ஏன் வந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு கண்காணி இல்லைன்னு நீங்கள் நினைக்கிறீங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கண்காணி இல்லைன்னு நினைக்கிறீங்க. ரெண்டாவது, போதும்னு நினைக்கிற மாதிரி நீங்கள் உந்தப்படுறீங்க. உங்களால் முடியாதுன்னு வர முடிவுக்கு வந்துட்டீங்க. முடியாது முடியாது, போதும், இதுதான் நமக்கு வரோம், இவ்வளோ தான் நம்ம கருமா, இவ்வளோ தான் நம்மளால் வாழ முடியும், இவ்வளோ தான் நம்ம வசதி அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. யாரை யார் நினைக்கிறது? உங்களை பற்றின உங்களுடைய அபிப்பிராயம் தான் உங்கள் சோம்பலுக்கு காரணம். உங்களை பற்றின உங்கள் அபிப்பிராயம் தான் காரணம். நான் வந்து எட்டு மணி நேரம் ஓசிட்டேன், ஆனால் என்ன பண்ணேன் நான்? ஐயோ நம்மளுக்கு நிறைய பேர் இருக்கிறானுங்க. ஒன்றும் இல்லை, கம்ப்யூட்டரில் உட்கார வச்சு டைப் பண்ணிட்டு போனான்னாக்கா ஒரு நாலு மணி நேரம் டைப் பண்ணிட்டு போனான்னாக்கா கை காலை பிடிச்சி விட சொல்லுவானுங்க. அடிச்சது விரல் கால் கையில் அமுக வேண்டியது காலை, டயர்டாகிட்டோம். பார்த்துக்கிறீங்களா? எல்லாருக்குமே மாதவிடாய் வரும், போயின்னு இருக்கும். சில பொம்பளைங்க மட்டும் சுண்டு பார்த்து நிற்பாங்க. கேட்டால் அது எனக்கு தான் பிரச்சனை, உனக்கு தெரியுமான்னுவாங்க. நமக்கு எப்படி தெரியும்? நமக்கு வரலையே. அதுக்குன்னு நம்ம போய் பாம்பேல போய் ஆப்ரேஷன் பண்ணின்னு தீட்டு வர மாதிரி எதனா மருந்து எதனா சாப்பிட்டு வந்து என்ன நானும் இப்போ நல்லா இருக்கிறேன்னு சொல்ல முடியும்?
எல்லாம் எல்லாம் எங்கே தான்? சைக்கோசோமாட்டிக் டிசார்டர் தான், மனசுனால் தான். மனதினால் வந்த நோயடா எல்லாம் எங்கே தான் வந்தது நோயெல்லாம்? சோம்பல் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டால் அப்புறம் ஏன் அப்புறம் பார்க்கலாம், பெருகிட்டு உட்காந்துக்கன்னா இப்போ செஞ்சுட்டு முடியும். செய்யறதுக்கு ஒரு வேலை இல்லை நீங்கள் நினைக்கிறது தான் சோம்பேறித்தனம். செய்யறதுக்கு ஆயிரத்தி எட்டு வேலை இருக்குது, செய்யறதுக்கு ஆயிரத்தி எட்டு வேலை. கொஞ்சம் இதயம் சோம்பலானா உங்கள் நிலமை என்னன்னு பாருங்க. ரொம்ப நேரமாக போந்து வந்து தூச்சின்னுக்கிறேன், போர் அடிக்குது, போங்கடான்ட்டு கம்முன்னு விட்டுச்சுன்னா என்ன ஆகும்? உன்னை தொட்டு பாரு, எப்போ பார்த்தாலும் டக்கு டிக்குன்னு ஆடின்னு இருக்குது. நன்றியோடு எழுந்து வேலையை செய்ய பாரு. நன்றி உணர்வே இல்லை உனக்கு. அதனால தான் சோம்பரை முடிக்கணும்னா நன்றி உணர்வு இருக்கணும். வந்துட்டோம், வாழ்ந்துனுங்கிறோம், நமக்கு நாலு விஷயம் புரிஞ்சு நாலு பேருக்கு சொல்லணும். பணம் வருது வரல, ஆனால் என்ன பண்ணலாம், நாலு பேருக்கு சொல்லலாம், உதவியாக இருக்கலாம். அப்போ நான் இங்கே வந்து செய்யறதெல்லாம் பணத்துக்கு வியாபாரி தானே சொன்னீங்கன்னா, நான் வியாபாரம் தான், ஆனால் நேர்மையானவன். நீ காசு வருதோ இல்லையோ, ஆனால் சார் ஞாயிற்றுக்கிழமை வந்துச்சுன்னா எனக்கு அப்படியே ஒரே ஹாப்பி ஆகிடுவேன். ஹாப்பி இன்று முதல் ஹாப்பி, துச்சி புச்சி எழுந்து கிடக்குன்னு குளிச்சுட்டு வந்துருத்தியா பா, ஒரு பத்து பேர் உட்கார வச்சுட்டு இஷ்டத்துக்கு பேசிட்டு போயிடலாம் பாரு, ஒரே தெம்பாக இருக்கும், ஒரே போதை. அந்த மாதிரி நீங்கள் வாழ்க்கையை கொண்டாட கற்றுக்கிட்டீங்கன்னா சோம்பல் வராது. நன்றி இருக்கணும். மனுஷனுக்கு என்ன இருக்கணும்? நன்றி இருக்கணும். நம்ம பிறந்துட்டோம், நல்லா இருக்கணும், சுற்றி இருக்கிறவங்களாம் நல்லா இருக்கணும், நம்ம வாழணும், வாழ்ந்து காட்டணும், கொண்டாட்டமாக இருக்கணும்னு நினை நினைக்கணும். இங்கே என்னாச்சு தெரியுமா? நீங்கள் எங்கேயோ ஒரு இடத்துல தோத்தவுடனே எல்லாம் தோத்துருவேன்னு நீங்கள் நினச்சிக்கிறீங்க. எங்கேயோ ஒரு இடத்துல முடியாமல் போயிட்டோடனே எல்லாத்துலேயுமே முடியாதுன்னு முடிவு பண்ணிடுறீங்க. நீங்கள் ஸ்கூல் போகிறீங்க, படிக்கல, மார்க் கம்மியானவுடனே உங்களால் முடியாதுன்னு ஒரு முடிவுக்கு வந்துடுறீங்க, சோம்பேறி ஆயிடுறீங்க. பன்னெண்டாவதோ பத்தாவதோ காலேஜோ படிக்கிறீங்க, வேலை கிடைக்கல, வேலை கிடைக்கலன்னா வேலை கிடைக்காது போலன்னு முடிவு பண்ணிட்டு நீங்கள் சோம்பேறி ஆயிடுறீங்க. உங்களுக்கு உங்களுக்கு இல்லை போல அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிறீங்க. நமக்கு திறமை இல்லை போல நீங்கள் நினச்சிக்கிறீங்க. கிடையவே கிடையாது. அப்படிங்க ஒன்று இல்லவே இல்லை. நீங்கள் போட்டி மனப்பான்மையை தவிர்த்துருங்க, நன்றி உணர்வை வளர்த்துக்கோங்க. போட்டி மனப்பான்மை என்ன பண்ணுங்க? தவிர்த்துருங்க, நன்றி உணர்வை வளர்த்துக்கோங்க. நான் இந்த பூமிக்கு வந்துருக்கிறேன், கடவுள் என்னை படைச்சிருக்கிறாரு, எனக்கும் மற்றவங்களுக்கும் நல்லது செஞ்சுக்கணும். முதல்ல யாருக்கு நான் நல்லது செஞ்சுக்கணும்? எனக்கு எது நல்லதுன்னு கேட்டீங்களான்னு கேட்குறேன் நான். கேட்டு பாருங்கள், உங்களுக்கு எது நல்லதுன்னு கேட்டு பாருங்கள், உங்களால் சோம்பேறித்தனமாக இருக்க முடியாது. உங்களுக்கு எது நல்லதுன்னு கேட்டால் என்ன பண்ண முடியாது உங்களால்? உங்களுக்கு நல்லது எதுன்னே கேட்கல, இன்னொருத்தரை எப்படி நம்ம அட்டாக் பண்ணலான்றது தான் கேட்குறீங்க. இன்னொருத்தரை எப்படி வசியப்படுத்தலான்னு பார்க்குறீங்க. இன்னொருத்தர் எப்படி நிரூபிக்கலான்னு மட்டும் பார்க்குறீங்க. நிரூபிக்க முடியலன்னு தோற்று போகிறீங்க. தோற்று போனவுடனே அவமானப்படுறீங்க. நிரூபிக்கவே முயற்சி செய்யாதீங்க, நிறைவாக வாழ முயற்சி செய்யுங்க. என்ன பண்ணாதீங்க? ஆ இங்கே எல்லா புறம்போக்கும் நிரூபிக்க வந்துக்கிறானுங்க, நிரூபிச்சிட்டும் போய்க்கிறானுங்க. பிரச்சனை அங்கே தான். அவனுங்களே அப்படி இருந்துக்கிறானுங்க, மகானே அப்படி இருந்துக்கிறாரே நீ நினச்சிக்கிற. ஒத்த வேலை சாப்பிட்டு உட்காந்துக்கன்னு ஒருத்தன். கேட்டால் என்ன ஆயிடுவீங்க? ஒரு வேளை உணவு உண்பான் ஓகி, ரெண்டு வேளை உணவு உண்பான் ரோகி, மூன்று வேளை உணவு உண்பான் என்னது துரோகி. என்னவோ கருமெல்லாம் சொன்னோன்னே டேய் உன்னை யாரும் வேலை வெட்டி இதெல்லாம் கோமனுக்குன்னு உட்கார சொன்னாங்க? நீ கம்முனே உட்காந்துக்கிறதுக்காக கால் மடிப்பெல்லாம் இருக்குதே, விரல்ல ஏன் இவ்வளோ மடிப்பெல்லாம் இருக்குது, கழுத்து ஏன் இவ்வளோலாம் திரும்புது, கண்ணு திரும்பிட்டு எக்ஸ்ட்ரா ஏன் பார்க்குது, இந்த உடம்பு எதுக்காக செய்யப்பட்டுக்குது? உட்காந்துக்கிறதுக்கா? உட்காந்துக்கிறதுனா உட்காந்த மாதிரி புடிகளை செஞ்சு வச்சிருப்பார்ல கடவுளே. எப்போ பார்த்தாலும் உட்காந்து தியானம் பண்ணிடுறான்னா என்ன பண்ணியிருப்பார் கடவுளே? புடிகள் செஞ்சு வச்சிருப்பாரா இல்லையா? புடிகள் ருபு ருப்புகள் கூட ஆடும், அப்படிதானே? புடிகள் கூட பிடிச்சி என்ன பண்ணுவோம்? ஆட்டம். அம்மி கூட என்ன பண்ணுவோம்? அசைக்கி ஏதோ ஒரு வேலையை செஞ்சிடும் சமயத்தில். இப்போ தான் மிக்சி கிரைண்டர் வந்துச்சு. அப்போ நீங்கள் என்ன நினைக்கலன்னா, நான் எதுக்கு வந்தேன் என்ன பண்ணுறேன்னு நீங்கள் தெரிஞ்சிக்கல. தெரிஞ்சிங்கன்னா கடவுளுக்கு நன்றியோடு இருப்பீங்கன்னா ஒரு ஒரு சின்ன விஷயம் உதவி தான். மனைவி வெண்டைக்காய் வெட்டுறாங்க, நீங்கள் க கத்திரிக்காய் வெட்டலாம். அவங்க தக்காளி வெட்டுறாங்க, நீங்கள் வெங்காயம் வெட்டலாம். ஏன் உட்காந்துப்பீங்க? இல்லை அதெல்லாம் அந்த புள்ள செய்யட்டோம்னா நீங்கள் வேறு எதனா செய்யலாம் தானே. உங்கள் மூளைக்கு வேலை கொடுக்கலாம். சிந்திங்க, கடவுளுக்கு நன்றி சொல்லுங்க. நன்றி சொல்லிங்கன்னே உட்காந்துருங்கன்னா இப்போ கடவுளே நன்றி என் இதயம் துச்சுனுக்குது, கடவுளே நன்றி எனக்கு இதயம் துச்சுது. இல்லை எங்கன்னா ஆன்மீக பயிற்சி இருந்தாக்கா போய் என்ன பண்ணுங்க, கத்துன அந்த பயிற்சி என்னாச்சா சரி, ஏதோ ஒரு கர்மம் சும்மா இருக்கிறதுக்கு கருப்பாக ஒரு துண்டோ இல்லை மஞ்சளாக ஒரு துண்டோ இல்லை சிவப்பாக ஒரு துண்டோ ஒன்று கட்டி என்ன பண்ணுங்க, ஆன்மீகன்ற பேரில் ஏமாத்தி என்னாச்சும் இருங்க. உட்காந்துக்கிறது நல்லா வருது, அட்லீஸ்ட் கடவுளுக்கு என்ன பண்ணுருங்க, தண்டத்துக்கே வாழ்ந்து நிற்பான். வீணா போன முண்டம் நிறைய பேர். உனக்கே தெரிஞ்சிடும். அல்லும் பகலும் தெருக்கல்லாயிருந்து விட்டு அதிர்ஷ்டம் இல்லை என்று அலட்டி கொண்டார். மாம்பழமே உழுந்துரு, மாம்பழமே உழுந்துரு, மாம்பழமே உழுந்துரு. சின்ன புள்ள வந்து ஓடியாது கல் எடுத்தாச்சு எடுத்து கச்சி சாப்பிட்டு போயிடும். ஏது பார்த்தா மாம்பழம் காணாம போயிடும். கடவுளே மாம்பழம் எனக்கு தானே கேட்டு நீ எடுத்துன்னு போயிட்டேன்னுவே. எந்த அளவுக்கு சோம்பேறி நீ? மாம்பழத்தை என்ன பண்ணி கூப்பிடுற? கண்ணெல்லாம் மூடி சொறி வைக்கின்னு. ஆமா என்ன பண்ண நீ? படாதியா மாம்பழமே சீக்கிரமா பழுத்து ஊந்துரு, செடியிலேருந்து நான் பறிக்க மாட்டேன் பாவம். என்ன பண்ண ஊந்துருன்ட்டு குழந்தைங்க நாலு பேர் வந்து கல்லை தச்சு எடுத்துன்னு போயிட்டு உப்பு போட்டு அந்த வீடியோ கேமராவில் சிரிச்சுட்டு போவான். ஆமா தெரியாதனமா வீடியோவில் என்ன வந்ததுன்னு பார்த்தாக்கா மாம்பழமே ஊந்துரு கடவுள் எடுத்து போறேன்னு நினைச்சாக்கா அந்த குழந்தை வந்து சிரிச்சு உப்பெல்லாம் எடுத்து கச்சிட்டு சாப்பிட்டு போவோம். உப்பு வச்சு சாப்பிட்டு கேமரா முன்னாடியே வேணும்னே சாப்பிட்டு போவோம். இன்னைக்கு வேறு சிசிடிவி வேறு கேமரா வேறு போட்டிருப்பியா, வீட்டில் உட்காந்து தியானம் பண்ணிப்பேன் மாம்பழம் பழுத்து வரணுன்ட்டு, அது காயிலே அறுத்துன்னு போடுவாங்க. சோம்பேறிங்களுக்கு என்ன இல்லை வாழ்க்கை இல்லை. சோம்பேறிங்களுக்கு வாழ்க்கை கிடையவே கிடையாது. எல்லாம் எப்படி தான் வரானுங்க நிறைய பேர். சோம்பேறியாக இருந்துகிட்டு இருந்தா சோறு கிடைக்காது தம்பி, நீ சுறுசுறுப்பு இல்லாம தூங்கிக்கிட்டு இருந்தா துணியும் கிடைக்காது தம்பி. உருவின் போடுவாங்க. என்ன பண்ணுவாங்க? உருவின் போயிடுவானுங்க. பெரும்பகுதி சோம்பேறிங்கெல்லாம் வசதியாக வாழ மாட்டானுங்க.
ஏன்னாக்கா திருடன் வந்துடக்கூடாதுன்ட்டு. அடுத்தவனுக்கும் வாழ வாய்ப்பு கொடுக்க மாட்டானுங்க. இந்த சோம்பேறிங்க நாளைக்கு பார்க்கலான்னுவான். எப்படா நாளைக்கு நல்ல நேரம் வரணும்னுவான். யாருக்கே? ஆ பூரா பயிலும் நிறைய பயிலுங்க சோம்பேறி இருக்கிறாங்களா, இவனுங்கெல்லாம் எங்கே போயிடுவாங்கன்னா மத மத கூடாரங்குள்ளே பூந்துருவானுங்க. எதுக்கு? நல்லா இருக்குது இல்லை, கடவுளே நம்பினுங்களா இல்லை, கடவுளே என்னை காப்பாற்று. அவர் சொல்லுவார், டேய் காப்பாற்றுக்கு தானே எலும்பு முப்பத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டு அங்கங்கே இவ்வளோ செட்டிங்கு, தலை கண் மூக்கு காப்பாற்றணுன்றதுனால உள்ள இதயத்தை துடிக்க வச்சுக்கிறேன், இன்னும் எங்கடா என்னை காப்பாற்ற சொல்லுன்னு கேட்க கேட்க மாட்டார். இன்னும் என்னத்தை காப்பாற்று தவிர தப்பு இல்லை இது. அப்போது சோம்பேறித்தனம் போனோம்னா கடவுளுக்கு நன்றி சொன்னியானா, வாழ்க்கையை கொண்டாடினியானா சோம்பேறித்தனம் போகாது, இருக்காது. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.